வால்பாறையில் துணை அஞ்சலக அதிகாரிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள அக்காமலை எஸ்டேட் கிளை அஞ்சலகத்தில் கிளை அஞ்சலக அதிகாரியாக பணியில் சேர்ந்த சின்னக்காளை என்பவரின் மகன் அழகுராஜ் என்பவர் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பல்வேறு இடங்களில் பதவி உயர்வு பெற்று தற்போது வால்பாறையில் உள்ள துணை அஞ்சலக அதிகாரியாக பணி செய்து ஓய்வு பெற்றுள்ளார். மேலும் அஞ்சலகத்துறையில் வெகு சிறப்பாக பணியாற்றி பொதுமக்களிடமும் அதிகாரிகளிடம் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இந்நிலையில் அவரின் பணி மூப்பை தொடர்ந்து வெகு சிறப்பாக பணியாற்றிய அவருக்கு பாராட்டு விழா வால்பாறையில் உள்ள தலைமை அஞ்சலகத்தில் முன்னாள் கண்காணிப்பாளர் சகாயராஜ் மற்றும் பொள்ளாச்சி கோட்ட அஞ்சலக ஊழியர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வால்பாறையில் பிரசித்தி பெற்ற மருத்துவர் முனியசாமி மற்றும் பல்வேறு தரப்பினரும் அஞ்சலக ஊழியருக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
எனக்கு பல வருடங்களாக கிட்டத்தட்ட இங்கே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பணிக்கு வந்தேன். அப்போதிலிருந்து எனக்கு அறிமுகமானவர் தான். அவரும் என்னை போலவே இங்கே வால்பாறை மக்களோட மக்களாக இணைந்து விட்டார். அங்கே இங்கே சுற்றி இங்கே வால்பாறை அந்த ஹில்ஸ் ஏரியாவிலேயே தான் இருந்தார். எப்பவுமே பணி இதில் யாருக்கும் கசக்கின மாதிரியும் ரொம்ப கோவப்படுற மாதிரியும் எல்லாம் நான் கேள்விப்படவே இல்லை.